உங்கள் வீட்டில் நேர்மறைஆற்றல் அதிகரிக்க வேண்டுமா? வீட்டை எப்போதும் வெளிச்சமாக வைத்திருங்கள். இரவில் கூட ஓர் சிறிய விளக்கு எரியட்டும். புத்தர் சிலை தீய எண்ணங்களை விரட்ட உதவும். நீங்கள் தூங்கும் இடத்திற்கு எதிராக முகம் பார்க்கும் கண்ணாடி வேண்டாம். வீட்டின் பிரதான நுழைவு வாயிலில் குப்பை தொட்டி கூடாது. நீலக்கண் கண் திருஷ்டியிலிருந்து உங்களை பாதுகாக்கும்.
விளக்கு ஏற்றும் போது இந்த தவறுகளை மட்டும் செய்து விடாதீர்கள். விளக்கில் நெருப்பு மெலிதாக எரிய வேண்டுமே தவிர தகதக என்று எரியக்கூடாது. குளிக்காமல் விளக்கு ஏற்றக்கூடாது. மண் விளக்குகளை ஒரு முறை மட்டுமே வீட்டு பூஜை அறையில் ஏற்றலாம். காமாட்சி விளக்கை அடிக்கடி சுத்தம் செய்து பயன்படுத்த வேண்டும். விளக்கை ஏற்ற சிறந்த நேரம் காலை 5 முதல் 10 மணி வரை மற்றும் மாலை 5 மணி முதல் 7 மணி வரை.
விளக்கில் உள்ள பழைய எண்ணெயை மீண்டும் பயன்படுத்தலாமா? நாம் விளக்கை சுத்தம் செய்யும் போது விளக்கில் உள்ள பழைய எண்ணெயை ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வைத்துவிட்டு விளக்கை சுத்தம் செய்வோம். பின் அதே பழைய எண்ணெயை விளக்கில் மறுபடி ஊற்றி பயன்படுத்தக்கூடாது. அப்படி செய்தால் விளக்கை சுத்தம் செய்த பலன் போய்விடும். புதிய எண்ணெய் மற்றும் திரியையே பயன்படுத்த வேண்டும்.